ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம பென்குயின் அந்த வீடியோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு 20 செகண்ட் penguin video ரீல்ஸில் போட்டு அது வைரலாக மாறிடுச்சு. அது எப்படி வைரலாக மாறிச்சு, அது எப்போ எடுத்த வீடியோ, அது உண்மையிலேயே அது நடந்ததா இல்லை படத்தில் வந்ததா அப்படின்ட்டு பார்க்கலாம். இது வந்து ரியலாக எடுத்த வீடியோலாம் கிடையாதுங்க. இது வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிமாக எடுத்திருக்காங்க ஒரு படம், ஹாலிவுட் படம். அதில் இந்த சீன் வந்திருக்கு. அந்த சீனை தான் இப்போ ஒரு 20 செகண்ட் கட் பண்ணி ரீல்ஸில் போட்டு அது ட்ரெண்ட் ஆகிருக்கு. எவ்வளோ ரீல்ஸு இன்ஸ்டாகிராம் பக்கம் போனாலே அந்த penguin videos தான் ஸ்க்ரோல் பண்ண பண்ண வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய மோட்டிவேஷ்னலாக எடுத்துக்கின்னு மீம்ஸ் போடுற மாதிரி ரீல்ஸ் போட்டிருப்பாங்க. ஆனால் அது வந்து மோட்டிவேஷ்னலாக எடுக்கிற அளவுக்கு பெரிய வீடியோலாம் ஒன்றும் இல்லை. இதில் மதன் கௌரி கூட கலாய்ச்சிருந்தாங்க. மதன் கௌரி வந்து 15 நிமிஷம் போடுவார்ல எல்லா வீடியோவுமே, அந்த மாதிரி 20 செகண்ட் வீடியோவுக்கு 15 நிமிஷம் வீடியோ போட்டுக்கிறான்டா டேய் அப்படின்ற மாதிரி மீம்ஸு. அப்புறம் நம்ம தனுஷ் வச்சு போடுவாங்கல்ல எப்பவுமே, எந்த பிரச்சனை வந்தாலும் ஏன் நாங்களாம் போயஸ் கார்டனில் வீடு கட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லுவார். அதை வந்து பென்குயின் ஏன் நாங்களாம் இந்த மாதிரி போகக்கூடாதான்ற மாதிரி பென்குயின் சொல்கிற மாதிரியான மீம்ஸு. இந்த மாதிரி நிறையா மீம்ஸ் வந்துக்கினே இருக்குது. அப்படி என்ன அதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒன்றும் இல்லைங்க. ஒரு பென்குயின் வந்து ஒரு கூட்டத்துலேருந்து தனியாக போகும் ஒரு மலையை நோக்கி. அது வந்து ஒரு சேட் மியூசிக்கு இல்லை மோட்டிவேஷ்னல் மியூசிக் அந்த மாதிரிலாம் போட்டு நல்லா வைரல் ஆக்கிட்டாங்க. அது ஏன் அப்படி போகுதுன்னா, அது வந்து ஜென்ரலாக ஒரு பென்குயின் கூட்டம் வந்து கூட்டமாக தான் இருக்கும், தனியாக போகாது. அது வந்து கூட்டமாக இருக்கிறது தான் சேஃபு. அதுவும் இல்லாமல் தண்ணி இருக்கிற இடம் பக்கத்துலேயே தான் இருக்கும். அது மழைக்காலம் போனால் அதுக்கு உணவு இருக்காது. ஸோ உயிர் வாழ முடியாது. அதனால் தண்ணி இருக்கிற இடமா தான் இருக்கும், அங்கே தான் உணவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கூட்டமாக இருக்கும்போது ஒரு பெண் குயின் மட்டும் தனியாக போகிற மாதிரி அந்த படத்தில் ஒரு சீன் எடுத்திருக்காங்க. அது வந்து உயிரெலாம் அதிக நேரம் வாழ முடியாதுல்ல, கொஞ்சம் தூரம் தான் போக முடியும். எவ்வளோ நாள் மிஞ்சி போனால் பசியோடு இருக்க முடியும், இறந்துருவாங்கல்ல. மனிதர்களே அப்படி தான். ஸோ அந்த மாதிரி தான் அந்த பெண் குயினுமே இறந்துடுது. ஸோ அந்த மாதிரி சீன்ஸ்லாமும் இருக்குது படத்தில். ஆனால் இவங்க வந்து அந்த பெண் குயின் தனியாக போகிறத நல்லா மோட்டிவேஷ்னலாக என் வழி தனி வழின்ற மாதிரி நிறையா ரீல்ஸில் போட்டு உசுப்பேத்தின்னு இருக்காங்க. ஆனால் மோட்டிவேஷ்னல் ஆகலாம், தப்பு இல்லை. ஆனால் இந்த வீடியோ எக்ஸாம்பிளாக வச்சு ஆகிறது தப்பு. ஏன் நான் இதை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, மோட்டிவேஷ்னலுக்கு இது வந்து ஒரு நார்மலான ஒரு பெண் குயின் இந்த மாதிரி பண்ணாது, கூட்டத்தோடு தான் இருக்கும். அதுங்க வந்து தனியாக போகுதுன்னா அது மைண்ட் ஏதோ கரப்ஷன் ஆகிருக்கு அப்படின்ட்டு அர்த்தமா. ஸோ சயின்டிஸ்ட் எல்லாம் அதுதான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி போச்சுன்னா அதுக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி. அதனால் அந்த மாதிரி ஒரு வீடியோவை பார்த்து நம்ம மோட்டிவேஷ்னல் ஆகுறது தப்பு. சும்மா எடுத்துக்கலாம் இந்த மாதிரி யாரையும் நம்பக்கூடாது அப்படின்ற மாதிரி சம்டைம். ஆனால் எப்பவுமே தனிமையாகவும் இருக்க முடியாது, தனி வழியிலையும் போக முடியாதுல்ல. நிறைய டைம் நம்ம கூட இருக்கிறவங்க ஹெல்ப் தேவைப்படும். ஸோ ஹெல்ப்பே தேவைப்படலைன்னா கூட நம்ம அவங்க சொல்கிற அட்வைஸ் கேட்குற மாதிரி இருக்கும். எல்லாமே கலந்து ஒரு பிளான் பண்ணி தான் பண்ணுவோம் நம்ம தனியாக எது செஞ்சாலும். ஆனால் அந்த விலங்குகள்லாம் அப்படி கிடையாது. அது எடுத்தோம் கவுத்தோன்ட்டு எதனா ஒன்று பண்ணிட்டு இருக்கும். சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறோம்ல, நமக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்க. ஏன்னா மக்கள் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி ரீல்ஸு வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்படலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியும் நம்ம கூட்டம் இருக்காங்க, இந்த மாதிரி மக்கள் இருக்காங்க, நம்மள மாதிரி இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க தோணிட்டு அந்த மாதிரி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால நம்மளும் ரெஸ்பான்சிபிளாக வீடியோ போடணும். தனிமையில் இருந்தாலே அது ஒரு மோட்டிவேஷனு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சைலண்ட்டாக அமைதியாக இருந்தாக்கா அது வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க, பலமாக இருக்காங்க அப்படின்ட்டு அர்த்தம். இந்த மாதிரிலாம் வீடியோஸ் போட்டு ரீல்ஸ் போட்டு சும்மா போட்டுக்கலாம். ஆனால் நம்ம கண்டிப்பாக நமக்கு ஒரு ஹெல்ப் தேவை, நம்ம மனசால் வீக்காக இருக்கோம்னு அர்த்தம். எதனா ஒரு அன்புக்கு ஏங்குற மாதிரி, இல்லை கூட யாரும் பேச்சு துணைக்கு இல்லாதனால ஒரு மாதிரி மன அழுத்தத்தில் இருக்கிற மாதிரி, அந்த மாதிரியான சூழ்நிலை. அது எல்லாமே மோட்டிவேஷனு, ஸ்ட்ரென்த்து இது அதுன்னு சொல்லிவிட்டு நம்ம தான் கொலாப்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் அதெல்லாம் தெளிவாக போட்டால் நல்லாயிருக்கும். எத்தம் கவுத்தோன்ட்டு ஏதோ ஒரு வீடியோவுக்கெலாம் மோட்டிவேஷன் போட்டு பீஜியம் போட்டு தூக்கி விட்டுறது. அதுக்கப்புறமேட்டுக்கு அமைதியாக இருந்தாலே அது வந்து ஒரு மோட்டிவேஷன்ப்பா, தனிமையாக இருக்கான்பா, தனியாகவும் சமாளிச்சுப்பான், யாரும் இல்லைன்னா கூட இவன் சமாளிப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அதே மாதிரி தான் அமைதியாக இருக்கிறவங்க எல்லாருமே ஸ்ட்ராங்கானவங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது, அமைதியாக இருக்கிறவங்க எல்லாம் அறிவாளிங்க அப்படின்றது. ஸோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி டைம்லாம் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ அதை புரிஞ்சிக்கின்னு லைஃப்பில் ஃப்ரெண்டு கூடவோ இல்லை அம்மா அப்பா ஃபேமிலி யார் கூடனா ரிலேட்டிவ் கூட வந்து கொஞ்சம் மனசு விட்டு பேசி சகஜமாக பழகுனா கொஞ்சம் மைண்டும் ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பண்ணாதாங்க நம்ம ஹெல்த்துக்குமே நல்லது. இந்த 20 செகண்ட் வீடியோ ரீல்ஸ் வைரல் ஆகிட்டு எல்லாருமே இதை பெஸ்ட்டு மோட்டிவேஷ்னல் வீடியோ மாதிரியே ஆக்கிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் அப்படி கிடையாது. அது உள்ளே போய் டீப்பாக பார்த்தா தான் தெரியும். இது சும்மா எல்லா கூட்டத்துலேருந்து ஒரு தனியாக போகுது ஒரு பெண் குயின்னாக்கா அது கொஞ்சம் மாசாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு என்ன நடக்குது, அதுக்கப்புறம் அது சாக தான் போகுது. இதில் என்ன வெற்றியோ தோல்வியோ தனி வழியில் போகிறேன்ட்டு செத்தாலும் தனியாக போய் சாகணுன்ற மாதிரி இதெல்லாம் ஒஸ்ட்டுங்க. இதெல்லாம் மோசமானது. இந்த மாதிரிலாம் போடக்கூடாது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு மோட்டிவேஷ்னலாக தான் இருக்கும். பாதி வரைக்கும் யோசிச்சா மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஃபுல்லாக யோசிச்சா அது மோட்டிவேஷ்னல் கிடையாது, அது தவறான வழியில் போகுது அப்படின்ட்டு அர்த்தம். அதனால அந்த penguin video மோட்டிவேஷ்னல் வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முக்கியமாக இது ஒன்று, சீமான் அண்ணன் வந்து அந்த பெண் குயினை தனியாக போக சொன்னதே நான் தான் தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிற மீம்ஸு. ஸோ எல்லாமே நல்லா போடுறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து போட்டால் நல்லாயிருக்கும் இன்னும் கொஞ்சம்.